Chosen seven channel பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கர்த்தரின் பெயரால் வாழ்த்துக்கள். இன்று நாம் ஒரு ஆழமான கேள்வியை பற்றி பேசப் போகிறோம். இந்த கேள்வி சின்ன பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை பலருடைய மூளைகளில் எப்போதாவது ஒரு முறை வந்து கொண்டே இருக்கும். அது என்னவென்றால், தேவன் நம்மையும் இந்த உலகத்தையும் படைத்தால் அப்படியானால் தேவனை யார் படைத்தார்கள்? இது பலரையும் சிந்திக்க வைக்கும் கேள்வி. இது நாத்திகர்கள் அதிகமாக கேட்கும் கேள்வி. இந்த கேள்விக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இதற்கு பைபிளின் வெளிச்சத்தில் ஒரு அற்புதமான பதில் இருக்கிறது. அந்த பதில் என்னவென்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள முயற்சிப்போம். பரிசுத்த புத்தகத்திலிருந்து முதல் பக்கத்திலேயே நாம் வாசிக்கிறோம், ஆதியிலே எல்லாம் இருளாகவும் வெறுமையாகவும் உருவமற்றதாகவும் இருந்தது என்று. அப்பொழுது தேவனுடைய ஆவி ஜலத்தின் மீது அசைவாடிக் கொண்டிருக்க அவர் வெளிச்சமுண்டாக கடவது என்று சொன்னார். அவ்வளவுதான், வெளிச்சமுண்டானது. அங்கிருந்துதான் சிருஷ்டிப்பு தொடங்கியது. ஆனால் இந்த சிருஷ்டிப்புக்கு முன்பே தேவன் இருந்தார். வானமும் பூமியும் எதுவும் இல்லாத போதும் கூட அவர் இருந்தார். அப்படியானால் அவர் எங்கிருந்து வந்தார்? அவருக்கு முன் என்ன இருந்தது? இந்த கேள்வி பலரை குழப்பத்திற்கு உள்ளாக்குகிறது. சிலர் தேவனை இன்னொரு தேவன் படைத்தார் என்று நினைத்தால், அப்படியானால் அந்த தேவனை யார் படைத்தார்கள்? இப்படி கேள்விகளை கேட்டுக்கொண்டே போனால் அதற்கு முடிவே இருக்காது. ஆனால் தேவனை யார் படைத்தார்கள் என்ற கேள்வியிலேயே ஒரு சிறியது தவறு இருக்கிறது. ஏனென்றால் தேவன் நம்மை போல படைக்கப்பட்டவர் அல்ல. அவர் சுயம்பு, அதாவது அவர் தானாகவே இருப்பவர். இந்த உலகில் எந்த பொருளும் தானாகவே உண்டாவதில்லை. ஒரு பானை இருக்கிறது என்றால் அதை செய்த குயவன் ஒருவன் இருக்க வேண்டும். ஒரு வீடு இருக்கிறது என்றால் அதை கட்டிய பொறியாளரோ அல்லது கொத்தனாரோ ஒருவர் இருக்க வேண்டும். இந்த தொலைபேசி, இந்த கேமரா எதுவும் கூட சூன்யத்திலிருந்து வரவில்லை. இது உண்மை என்று நாம் ஒப்புக்கொண்டால் அப்போது ஒரு விஷயம் தெளிவாகிறது. முதலாவதாக ஏதோ ஒன்று இருந்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் இந்த சிருஷ்டியோ நாமோ யாரும் இருந்திருக்க மாட்டோம். அந்த முதலாவதாக இருந்தது யார் அல்லது எது? விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்றால், இந்த பிரபஞ்சம் பெருவெடிப்பு, பிக் பேங் என்ற ஒரு பெரிய வெடிப்பில் தொடங்கியது என்று. ஆனால் அந்த வெடிப்புக்கு முன் என்ன இருந்தது, அந்த வெடிப்பு எப்படி நடந்தது என்று விஞ்ஞானத்தாலும் கூட சொல்ல முடியவில்லை. நமக்கு தெரிந்த இந்த பௌதிக உலகம் எப்போதுமே இருந்ததில்லை, எப்போதுமே இருக்காது. நட்சத்திரங்களும் கூட தங்கள் சக்தியை இழந்து வருகின்றன. சூரியனும் கூட ஒரு நாள் குளிர்ந்து போவான். அதாவது இந்த பிரபஞ்சமும் கூட ஒரு நாள் அழிந்துவிடும். ஆகவே இந்த பிரபஞ்சம் முதலாவதாக இருந்ததல்ல. அதாவது முதலாவதாக இருந்தது இந்த பௌதிக உலகத்திற்கும் நமது கற்பனைக்கும் எட்டாததாக இருக்க வேண்டும். அதற்கு பிறப்பு இருக்கக்கூடாது, இறப்பு இருக்கக்கூடாது, அது நித்தியமானதாக இருக்க வேண்டும். இங்குதான் கிறிஸ்தவ, யூத, இஸ்லாம் மதங்கள் ஒரே மாத்தை சொல்கின்றன. தேவன் நித்தியமானவர், அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, அவர் எப்போதுமே இருப்பவர் என்று. வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் கர்த்தர் இப்படி கூறுகிறார், அல்பாவும் ஓமேகாவும் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமான சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். அவருக்கு பிறப்பு இல்லை, ஆகவே அவரை யார் படைத்தார்கள் என்ற கேள்வி அவருக்கு பொருந்தாது. தேவனை யார் படைத்தார்கள் என்று கேட்பது வட துருவத்திற்கு வடக்கே என்ன இருக்கிறது என்று கேட்பது போன்றது. வட துருவம்தான் கடைசியானது, அதற்கு வடக்கே எதுவும் இருக்காது. அப்படியே தேவனே ஆதியாக இருக்கும்போது அவருக்கு முன் எதுவும் இல்லை. பண்டைய கிரேக்கர்களும் கூட இதை பற்றி சிந்தித்தார்கள். அதனால்தான் யோவான் சுவார்த்தை இப்படி தொடங்குகிறது: ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அதாவது சிருஷ்டிப்புக்கு முன்பே தேவன் இருந்தார் என்று அர்த்தம். ஒரு முறை இரண்டு விஞ்ஞானிகள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவர் கிறிஸ்தவர். கிறிஸ்தவர் அல்லாத விஞ்ஞானி தன் நண்பரிடம் ஒரு வார்த்தை கேட்டார். நீங்கள் சொல்லும் தேவனை பற்றிய விஷயங்கள் நன்றாக இருக்கின்றன, ஆனால் நீங்கள் தேவன் மூவர் என்று நம்புகிறீர்கள், இயேசு தேவனாகவும் மனிதனாகவும் இருக்கிறார் என்று நம்புகிறீர்கள். இது எனக்கு புரியவில்லை என்றார். அப்போது விசுவாசியான தன் நண்பர் பதில் சொல்லும் விதமாக, நாம் விஞ்ஞானிகள் தானே, காற்று நம் கண்ணுக்கு தெரினா நம் பத்தி த்ரீஜி யும்மி துமத்தமா அப்படி பிரிமா பாட் என்று கேட்டார். அவர் நோத்து தெரியாது என்றார். அப்படியானால் காற்று இருக்கிறது என்று எப்படி நம்புகிறாய் என்று கேட்டார். அதை நாம் உணர முடியும் என்பதால் என்றார். சரி, மின்சாரம் தெரிகிறதா என்று கேட்டார். ஐ தெரியாது என்றார். அப்படியானால் அது இருக்கிறது என்று எப்படி நம்புகிறாய் என்றார். அதன் சக்தியை நாம் மின்விசிறி விளக்கு வடிவத்தில் பார்க்கிறோம் என்பதால் என்றார். அப்போது விசுவாசியான அவர், நண்பா பார், நம் கண்ணுக்கு தெரியாத காற்றையும் மின்சாரத்தையும் நாம் நம்பும்போது இந்த சிருஷ்டி அனைத்தையும் படைத்த அந்த கண்ணுக்கு தெரியாதது தேவன் இருக்கிறார் என்று நம்புவதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? நமக்கு புரியாத பல ஆராய்ச்சி சாயங்கள் இந்த உலகில் இருக்கும்போது அந்த ஆராய்ச்சி சாயங்கள் எல்லாவற்றிற்கும் மூலாதாரம் தேவன் எங்கள் சிறியவர் டிஎல்சி கோரின் புரியாமல் இருப்பது பெரிய விசித்திரமானது அல்ல என்றார். தேவனை யார் படைத்தார் என்ற கேள்விக்கு பதில் மிகவும் எளிது. தேவன் காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டவர். அவருக்கு பிறப்பு இல்லை. ஆகவே அவருக்கு ஒரு காரணம் தேவையில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், காலம், இடம், பொருள் இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் உண்டாக வேண்டும். இடம் இருந்து காலம் இல்லை என்றால் அதை எங்கே வைப்போம்? இடத்தில் பொருள் இருந்து காலம் இல்லை என்றால் அதை எப்போது வைப்போம்? இந்த மூன்றையும் பிரிக்க முடியாது. பைபிள் இந்த விஷயத்தை முதல் வசனத்திலேயே பத்து வார்த்தைகளில் சொல்லிவிட்டது. ஆதியாகமம் முதல் அதிகாரம் முதல் வசனம், ஆதியிலே தேவன் வானத்தையும், அதாவது இடத்தையும், பூமியையும் பொருளையும் சிருஷ்டித்தார். அதாவது தேவன் பொருளுடன் கூடவே காலத்தையும் இடத்தையும் கூட சிருஷ்டித்தார். இந்த மூன்றையும் சிருஷ்டித்த தேவன் அவற்றுக்கு அப்பாற்பட்டவர். அவர் காலத்திற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. இந்த கணினியை உருவாக்கியவர் கணினிக்குள் இருப்பதில்லை அல்லவா? அப்படியே இந்த பிரபஞ்சத்தை படைத்த தேவன் இந்த பிரபஞ்சத்திற்குள் சிறைப்பட்டிருக்க மாட்டார். அவர் இந்த பிரபஞ்சத்திற்கு மேலும் வெளியேயும் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவராக இருக்கிறார்.
இன்னும் சிலர் ஆத்மா என்ற ஒன்றே இல்லை, அதுவெல்லாம் மூளையில் நடக்கும் இரசாயன வினை மட்டுமே என்று சொல்வார்கள். உண்மையாகவே நம் மூளை சில இரசாயனங்களின் கூட்டு மட்டும்தான் என்றால் நமக்குள் அன்பு, வெறுப்பு, கருணை, பொறாமை போன்ற உணர்வுகள் எப்படி உண்டாகின்றன? எது நல்லது எது கெட்டது என்று நமக்கு எப்படி தெரிகிறது? நம்முடைய எண்ணங்கள் மீதே நமக்கு எப்படி நம்பிக்கை இருக்குமா? தேவன் எங்கிருந்து வந்தார் என்று நானும் கூட ஒரு காலத்தில் யோசித்திருக்கிறேன். ஆனால் அப்போது எனக்கு புரிந்தது, நான் ஆராதிக்கும் தேவன் காலத்திற்கும் இடத்திற்கும் அடிமை அல்ல என்று. என் சிறியது மூளையில் அவரை பிணைக்க நான் நீங்கள் முயற்சித்தாலும் கூட அவர் என் கற்பனைக்கு எட்டாதவர். அதனால் தான் அவர் ஆராதனைக்குரியவர். அவர் பிறப்பதற்கு ஒரு இடமில்லை. அவர் பிடிப்பதற்கு எதுவுமில்லாத இடத்தில் தன் கையை நீட்டினார். அவர் இந்த பிரபஞ்சத்தை சூனியத்தின் மீது தொங்கவிட்டார். யோபு ஜி ஆர் என் இருபத்தாறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியிலே விரித்து பூமியை ஒன்றுமில்லாததின் மேல் தொங்க வைக்கிறார். அவருடைய சித்தமாகிய சுத்தியலால் அவருடைய சக்தியாகிய அதனுடன் அடித்த போது தீப்பொறிகள் பறந்தன. அவற்றை பிடித்துக்கொண்டு வானத்தில் வீசி எறிந்தால் அவ்வளவுதான், நட்சத்திரங்களாகிவிட்டன. அவர் இது நல்லது என்றார். ஏனென்றால் அவருக்கு போட்டியாக யாரும் இல்லை. என் பிரிய சகோதரி சகோதரர்களே, தேவனை யார் படைத்தார் என்ற கேள்விக்கு விடை தேடி நாம் இந்த பயணத்தை மேற்கொண்டோம். நாம் இறுதியாக கற்றுக்கொண்ட உண்மை என்னவென்றால், நம் தேவன் படைக்கப்பட்டவர் அல்ல, அவர் படைப்பாளர். அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. அவர் நேற்றும் இன்றும் நாளையும் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பவர். இந்த ஆழமான தத்துவ விஷயங்கள் நமது சிறிய மூளை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அது அர்த்தமற்றது என்பதற்காக அது உண்மையல்ல என்று அர்த்தமல்ல. நாம் நம்ப வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்மை நேசித்து நமக்காக ஒரு திட்டம் வைத்திருக்கும் ஒரு ஜோபி தேவன் இருக்கிறார் என்பதுதான். இவ்வளவு பெரிய கடவுள் ஏன் நமக்கு தன்னை வெளிப்படுத்தினார்? அவர் அப்படியே மௌனமா இருந்திருக்கலாமே. ஏனென்றால் நாம் பாவத்தில விழுந்து அவரிடமிருந்து பிரிந்த பிறகு அவர் நம்மை நேசித்தார், நம்மை மீண்டும் அவரிடம் கொண்டு வர விரும்பினார். அதற்காகவே அந்த நித்தியமான சிருஷ்டிகரான தேவனே நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்க தம்முடைய ஒரே பேரான குமாருதைன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அந்த இயேசு நமக்காக சிலுவையில் மரித்து திரும்பி எழுந்து அவர் நமக்கு நித்திய ஜீவன் என்ற பரிசை அளிக்க விருப்பமுள்ளவராக இருக்கிறார். படைப்பாளராகிய கடவுள் நமக்காக தம்முடைய உயிரை கொடுத்தார். இதைவிட பெரிய அன்பு இருக்க முடியுமா? இந்த உலகில் நாம் காணும் இந்த படைப்பின் அனைத்து அதிசயங்களும் ஒரு நாள் மறைந்துவிடும். ஆனால் கடவுளின் வார்த்தையும் அவருடைய ராஜ்யமும் என்றென்றும் நிலைத்திருக்கும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் ராஜாவாகவும் பிரபுக்களின் கர்த்தராகவும் இந்த பூமிக்கு திரும்பப் போகிறார். தம்மை நம்பும் தம் பிள்ளைகளை, தம் மணவாட்டியாகிய சபையை அழைத்துச் செல்ல மேகங்கள் மீது வரப்போகிறார். பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று வசனங்கள். ஆதலால் பரலோகத்திலுள்ளோருடைய முழங்கால் யாவும், பூமியிலுள்ளோருடைய முழங்கால் யாவும், பூமியின் கீழுள்ளோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அந்த நாள் வரும், எல்லா முழங்கால்களும் அவருக்கு முன்பாக வணங்கும், ஒவ்வொரு நாவும் அவர் கர்த்தர் என்று அறிக்கையிடும். அந்த நாளில் கடவுளை படைத்தது யார் என்ற கேள்வியே இருக்காது. கடவுளே, ஏன் என்னை இவ்வளவு நேசித்தாய்? நன்றியுணர்வு மட்டுமே உள்ளது. உலக ஞானத்தாலும் தர்க்கத்தாலும் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். படைப்பாளரான கடவுளுக்கு முன்பாக உங்கள் இதயத்தை திறக்கவும், அவருடைய மகன் இயேசுவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும், அவருடைய வருகைக்காக உங்களை த- தயார்படுத்துங்கள். அவர் உங்களுக்காக பொறுமையுடன் காத்திருக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி அவரிடம் வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இன்றே அவரை உங்கள் இருதயத்திற்குள் அழைக்கவும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள அந்த வெற்றிடத்தை அவருடைய அன்பால் நிரப்பவும். வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் கர்த்தராகிய இயேசுவின் கடைசி வார்த்தை இது: மெய்யாகவே நான் சீக்கிரமாக வருகிறேன். அவர் வருகிறார். தயாராக இருப்போம்.
Jesus coming soon, so be prepared.